வாழ்க வளமுடன். உறவுகளில் உயர்ந்தது தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவுதான். பிள்ளையை அன்பும் கருணையுமாக காப்பவள் தாய். தவறு செய்தாலும் தண்டிக்காமல் மன்னித்து அருள்பவளும் தாய்தானே. தாயை எந்த வகையிலும் நாம் பிரிந்து விடுவதில்லை, குறை காண்பதில்லை, தவறாக கருதுவதும் இல்லை, பிரியத்தை விட்டுக் கொடுப்பதில்லை, யாருக்காகவும் உறவை கெடுத்துக் கொண்டதும் இல்லை. அத்தகைய தாய்க்கும் பிள்ளைக்குமான மேன்மையான உறவுதான் நமக்கும் நம் எண்ணங்களுக்கும் இருக்க வேண்டியது அவசியம். உண்மையில் நானும் எண்ணமும் எப்படி இருக்கிறோம்?
மெய்ஞானிகள் சொல்லுகிறார்கள், எண்ணமே நீயாக இருக்கிறாய், நீயே எண்ணமாக இருக்கிறாய் என்று. இது உண்மையா? அதை உணர்ந்து கொள்ளவே குண்டலினி யோகம் அவசியமாகிறது. இந்த எண்ணமும் நாமும் ஒருபோதும் பிரிந்து விடுவதே இல்லை என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஆம், ஆனால் தூங்கும் பொழுது எண்ணங்கள் எழுவதில்லை. அப்படியானால் எண்ணம் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே முறைப்படுத்தி பயன் கண்டு சிறப்படையலாம் அல்லவா? உயிர் வாழும்போதும் விழித்திருக்கும் போதும் எண்ணங்கள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். எனினும் எண்ணங்களை புரிந்து கொள்கிறோமா?
அதற்கான வழிகள் நிறைய உண்டு. எனினும் தியானம் என்ற தவமே உயர்வான வழி. தவத்தில் பழக்கும் எண்ணமே வாழ்வில் எல்லா துறைகளிலும் சிறப்பளிக்கும். எண்ணம் நின்றுவிட்டால் நலமாக இருக்குமே என்று இயற்கைக்கு பொருந்தா நினைவு கொள்ள வேண்டாம். அதற்கு அவசியமில்லை. எண்ணங்கள் இல்லை என்றால் நாமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளவும் வேண்டும். என்றும் வற்றாத நீரூற்று போல அருவி போல வந்து கொண்டே இருக்கும் எண்ணங்களோடு நட்புறவாடி விழிப்பாக இருந்து ஆராய்ந்தால் எண்ணத்தின் மூல நிலையும் புரிந்துவிடும். தவம் தற்சோதனை உதவும்.
வாழும் காலத்திலேயே எண்ணங்களை முறைப்படுத்திக் கொண்டால் அவன் மனிதன். அந்த எண்ணங்களை ஆராய்ச்சியோடு நட்புறவாக்கிக் கொண்டால் அவன் ஞானி. எண்ணங்களோடு முரண்பட்டுக் கொண்டிருப்பவன் வாழ்க்கையில் பலவித துன்பங்களை அனுபவிக்கிறான் என்பதை நாம் அறிவோமே. எண்ணங்களை சிதைக்காது முறைப்படுத்தி ஆராய்ச்சியோடு நட்புறவாக்கிக் கொள்ள பழகுவோம். தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு போலவே எண்ணங்களோடு திளைப்போம். அதன் வழியான கிடைக்கும் நன்மையில் வாழ்வில் உயர்வும் மேன்மையும் அடைவோம். தவமும் தற்சோதனையும் துணையாக்கிக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.